தற்பொழுது ஒரு அண்மை செய்தி. மேல்மலையனூர் அங்காளம்மன் பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் தேரோட்டம் தொடங்கி விமர்சையாக நடைபெற்று வருகிறது. மாசி மாத திருவிழாவை ஒட்டி நடந்து வரும் தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரோட்டத்தில் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்து வருகின்றனர். அங்காளம்மா தாயே என முழக்கமிட்டவாறு தேரை வடம் பிடித்து பக்தர்கள் இழுத்து வருகின்றனர். அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பரணிராஜ் இணைகிறார். வணக்கம் பரணிராஜ், நடைபெற்று வரும் தேரோட்டம் குறித்தான விவரம்.
வணக்கம் மாலதி. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே உள்ள மேல்மலையனூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் சிவபெருமான், பார்வதி தேவி ஆகியோருக்கு சாப விமோச்சனம் வழங்கிய ஸ்தலமாக விளங்கி வருகிறது. இத்தகைய சிறப்புடைய விளங்கி வரும் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் பிரம்மோற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு மாசி பிரம்மோற்சவ திருவிழா கடந்த மாதம் 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி மயான கொள்ளை உற்சவம், தீமிதி திருவிழா உள்ளிட்ட பல்வேறு விழாக்கள் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான தேர் திருவிழா இன்று வெகு விமர்சையாக தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனையொட்டி அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்து தீபாரணை நடத்தப்பட்டது. பின்னர் பட்டுச்சேலை உடுத்தி ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்க தேரோட்டம் வெகு விமர்சையாக தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கும் தேரோட்டத்தில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி போன்ற வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி அங்காளம்மன் தாயே என விண்ணை முட்டும் அளவிற்கு பக்தி கோஷங்களை எழுப்பியபடி அம்மனை தரிசனம் செய்து வருகின்றனர். ஏராளமான பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றிடும் விதமாக சிவன், பார்வதி, காளி, குரத்தி உள்ளிட்ட பல்வேறு விதமான வேடங்களை அணிந்தபடி தேரோட்டத்தில் கலந்து கொண்டு நடனமாடியபடி செல்கின்றனர். தேரோட்டத்தை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருப்பதால் மேல்மலையனூரில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். பக்தர்கள் இழுக்க இழுக்க அங்காள பரமேஸ்வரி அம்மன் தேர் ஆடி அசைந்தபடி தற்போது வீதி உலா வந்து கொண்டிருக்கிறது. மாலதி,
நடைபெற்று வரும் மேல்மலையனூர் தேரோட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி பரணிராஜ்.